Hi students, welcome to Muppadai Defence Academy. இன்னும் 3 நாட்களே உள்ளன. எதுக்காக சார், எந்த விஷயத்துக்காக 3 நாட்கள் இருக்குன்னா, ஆர்ஆர்பியுடைய 32,000 காலி பணியிடங்களை உடைய ஒரு குரூப் டி தேர்வுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு இந்த 3 நாள் தான் இருக்குது. நிறைய பேர் இந்த எக்ஸாமை பார்த்துருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க, அப்புறமா அப்ளை பண்ணிருக்கலாம், அப்புறமா அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு தள்ளி போட்டிருப்பீங்க. அதுக்கு ஒரு ரிமைண்டர் வீடியோ தான் இந்த வீடியோ, சரிங்களா? ஃபர்ஸ்ட் இந்த தேர்வு என்ன, என்ன மாதிரியான தேர்வு, என்ன வேலைக்கான தேர்வுன்னு தெரிஞ்சுக்கணும். நிறைய பேர் இது வந்து எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ரயில்வே ட்ராக்கில் வேலை பார்க்குறது அந்த மாதிரியான மைண்ட் செட்டில் நிறைய பேர் இதை அப்ளை பண்ணாமல் விட்டுருவாங்க. அது ரொம்ப தவறு. இருக்கக்கூடிய வேகன்சியில் நிறைய போஸ்டிங்ஸ் இருக்குது, அதில் ஒரு சில போஸ்டிங் அந்த மாதிரி ரயில்வே ட்ராக்கில் வேலை பார்க்குறது தான். ஆனால் எல்லா போஸ்டிங்குமே அந்த மாதிரி கிடையாது. உதாரணத்துக்கு நம்மளுடைய அகாடமியில் போன தடவை குரூப் டியில இருந்து தேர்வான ஒருத்தர் கூட என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா ஆஃபீஸ் ஒர்க், ஓகேங்களா? அவர் ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் அலுவலக பணியில குரூப் டியில வேலைக்கு போயிட்டு அலுவலக பணியில தான் வேலை பார்த்துருக்காரு. அப்போ அலுவலக பணியும் இருக்கும். அதனால நிறைய பேர் இந்த எக்ஸாமை வேணாம், அந்த மாதிரியான ஜாப் வேணாம் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் எழுதாம விடாதீங்க, ஒரு நல்ல வாய்ப்பு. இதே மாதிரி மத்திய அரசு பணிக்கு நிறைய பேர் தமிழர்கள் முன்னெடுத்து என்ன சொல்றது வேலைக்கு போறது இல்லை. ரொம்ப எளிமையான தேர்வு. எக்ஸாம் பேட்டர்ன் பொறுத்த வரைக்கும் அறிவியல் இருக்கு, அப்புறம் வந்து ஜிகே இருக்குது, கணிதம் இருக்குது, ரீசனிங் உளவியல் இருக்குது, ஓகேங்களா? இந்த 4 டாபிக்கும் சேர்ந்து தான் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் இருக்குது. 100 மதிப்பெண்கள் தான். 10th தான் குவாலிஃபிகேஷன். 10ஆம் வகுப்பு படித்திருந்தாலே போதும். அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு ஜாபு தான், ஓகேங்களா? இப்போ இந்த 3 நாட்கள் இருக்குது. இந்த 3 நாட்களுக்குள்ள சீக்கிரமாக அப்ளை பண்ணுங்க. எனக்கு எப்படி அப்ளை பண்ணணும்னு தெரியல சார், இந்த மாதிரி டவுட் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நம்மளோட யூடியூப் சேனலில் 20 நாளுக்கு முன்னாடி how to apply, எப்படி அப்ளை செய்யணுங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தெளிவான விளக்கத்துடன் வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க நம்ம யூடியூப் சேனலுக்குள்ள போயிட்டு அந்த வீடியோவை பார்த்துக்கோங்க. எப்படி எதாவது ஃபோட்டோ, என்ன இமேஜ் சைஸில் பண்ணணும் எல்லாமே தெளிவாக நம்ம சொல்லியிருப்போம், ஓகேங்களா? இப்போ லாஸ்ட் டேட்டில் 22 அந்த ரேஞ்சில் போயிட்டு அப்ளை பண்ணாதீங்க. லாஸ்ட் டைமில் வெப்சைட் ஏதாவது கிராஷ் ஆக வாய்ப்பு இருக்குது. முடிஞ்சால் இந்த வீடியோ பார்த்த உடனே இன்றைக்கோ அல்லது நாளைக்குள்ள மொத்தத்தையும் கம்ப்ளீட் பண்ணி அப்ளை பண்ணி முடிச்சிருங்க, ஓகேங்களா? ரைட். அப்போ சொன்ன மாதிரி தான் 32,000 காலி பணியிடங்கள் ஒரு நல்ல வேகன்சி. இதுக்கப்புறம் கண்டினியூஸாக ஆர்ஆர்பியோடைய நோட்டிஃபிகேஷன் வரும் அடுத்தடுத்த வருடங்கள் சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த அட்டம்ப்டில் எழுதி பாருங்க, ஓகேங்களா? பெரிய அளவுக்கு உங்களால் ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக படிக்க முடியலங்கிற பட்சத்தில் என்ன பண்ணலாம், ஜஸ்ட் எழுதி கூட பார்க்கலாம், ஓகேங்களா? அதே மாதிரி நம்மளுடைய அகாடமியில மொத்தம் இருக்கக்கூடிய 3 பிரான்ச்சஸ்ல 2 பிரான்ச்சஸ் டைரக்ட் கிளாஸஸ் போயிட்டு இருக்குது. வேலூர் அண்ட் விருதுநகர்ல இதுக்குரிய டைரக்ட் கிளாஸஸ், டெய்லியும் கிளாஸஸ், ஒவ்வொரு நாளுக்கும் என்னென்ன சிலபஸ் முடிக்கிறோம் அந்த சிலபஸ்க்கு ஏற்ற மாதிரி டெஸ்ட் வைக்கிறோம். டைரக்ட் கிளாஸஸ் போயிட்டு இருக்கு. இது குறித்த மேலும் டீட்டெயில்ஸ்க்கு வேலூர் கான்டாக்ட் நம்பரான 7200400395 அல்லது 398 நம்பருக்கும், விருதுநகர் கேம்பஸ்ல 020246ங்கிற நம்பருக்கோ அல்லது 247ங்கிற நம்பருக்கோ நீங்கள் என்ன பண்ண கால் பண்ணி டைரக்ட் கிளாஸஸ் பற்றி நீங்கள் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். கிளாஸ் எப்படி போகும், என்னைக்கு வரணும், தங்கி படிப்பதற்கான வாய்ப்பு 2 பிரான்ச்சஸ்ல அவைலபிளாக இருக்குது. இதில் நான் லோக்கல் தான், இந்த ஏரியாக்கள் தான் டெய்லி நீங்கள் டேஸ்கார் மூலமாக போயிட்டு போயிட்டு வரலாம். உங்களுக்கு ஃபிசிக்கல் தேவைப்படுது, ஏன்னா இதுக்கு வந்து ஆர்ஆர்பிக்கு வந்து ஃபிசிக்கல் டெஸ்ட் இருக்குது. இப்போ ஃபிசிக்கலும் வேணுங்கிறவங்க தாராளமாக ஃபிசிக்கல் டெஸ்ட்டையும் நீங்கள் எங்களுடைய கேம்பஸ்லேயும் அட்டன் பண்ணிக்கலாம். அதுக்குரிய வீடியோவும் ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி ஃபிசிக்கல் சார் வந்து ஒரு வீடியோ கூட போட்டிருக்காரு, பார்த்துக்கோங்க. இது இல்லை சார் என்னால் டேரக்ட் கிளாஸஸ் வர முடியாது, இல்லை ஒரு டெஸ்ட் பேட்ச் அட்டன் பண்ணலாம் அப்படின்னா தமிழன் எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிறதுக்காக ஆர்ஆர்பி குரூப் டிக்காக மட்டுமே ஒரு பிரத்யேகமான டெஸ்ட் பேட்ச் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். இது ஜஸ்ட் ஒரு 500 தான். ஆன்லைன்ல சிபிடி வடிவில் தான். எப்படி குரூப் டி எக்ஸாம் வந்து சிபிடி வடிவம் தான், அதாவது கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமினேஷன். அதே மாதிரி உங்க மொபைல்லையோ அல்லது கம்ப்யூட்டர் மூலமாக நீங்க டெஸ்ட் எழுதலாம். 500 ரூபாய் தான். மொத்தம் 45 டெஸ்ட் இருக்குது. ஓகேங்களா, லாஸ்ட் 10 ஃபுல் டெஸ்ட் இருக்குது. இந்த டெஸ்டோடைய சிறப்பம்சமே ஒவ்வொரு டெஸ்ட்டுமே ஆர்ஆர்பி குரூப் டியோடைய ரியல் பேட்டர்ன் மாதிரி இருக்கும், அதே கேள்வி தரத்தில் இருக்குது. ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் மேக்ஸுக்கும் ரீசனிக்கும் டெஸ்டோடைய டிஸ்கஷனும் அந்தந்த வெப்சைட், அதாவது அந்தந்த ஆப்ல, முப்படையோடைய ஆப்ல போயிட்டு நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகே, இதை யாரெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணி வாங்குறீங்களோ. ஓகே, இதெல்லாம நான் யூடியூப்ல மட்டும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அடுத்த நாட்கள், அதாவது இன்னைக்கோ அல்லது நாளைக்கோ நான் யூடியூப்ல ஆர்ஆர்பி மாணவர்களுக்காக ஒரு நல்ல ஒரு பெரிய அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து நான் அனௌன்ஸ் பண்றேன். அது நீங்க கண்டினியூஸ் நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்றீங்க. இன்னைக்கு ஈவினிங் அல்லது நாளை காலையில் அந்த அனௌன்ஸ்மெண்ட் நீங்க பார்க்கலாம். ஓகேங்களா, thank you.